தன்னை தானே பார்ப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம கனவு அப்படிங்கிறது பலவிதமாக இருக்கும். கனவுல தன்னைத்தானே கண்ணாடியில பார்த்தா என்ன மாதிரி பலன் வரும்? தன்னை யாரோ ஒருவர் அற அழகுபடுத்துவது போல கனவு கண்டா என்ன பலன்? தன்னை யாரோ ஒருவர் அவமானப்படுத்துவது போல கனவு கண்டா என்ன பலன்? தன்னை மற்றவங்க ஆசீர்வாதம் செய்வதற்கு போல் கனவு வந்தால் என்ன பலன்? தன்னுடைய உடம்புல ரத்தம் வருவது போல கனவு கண்டா என்ன பலன்? அறிமுகம் இல்லாதவர் அவரிடம் பேசுவது போல கனவு கண்டா என்ன பலன்? தன்னை தானே ஆசிரியருடன் பார்ப்பது போன்ற கனவு வந்தால் என்ன பலன்? தந்தையோடு தன்னை தானே கனவில் கண்டால் என்ன பலன்? சகோதரியிடம் தன்னை தானே பேசுவது போல கனவு கண்டா என்ன பலன்? தான் யாருக்காவது அறிவுரை கூறுவது போல கனவு கண்டா என்ன பலன்? யாருக்காவது முத்தம் கொடுப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? அப்படின்னு இந்த மாதிரி உங்களுக்கும் கனவு வந்துச்சுன்னா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இப்போ இந்த கனவுகளுக்கான பதில்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தன்னை தானே கனவில் கண்டா என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போது விரிவாக பார்க்கலாம். பொதுவாக கனவுகள் மற்றவங்களை பற்றி வரும். ஆனால் நம் மீது அதிக சிந்தனைகள் இல்லைன்னா ஏதேனும் ஒரு விஷயத்தை முன்கூட்டியே தெரிவிப்பதற்காகவே மட்டும்தான் தன்னை தானே நம் கனவில் காண்கிறோம். இந்த மாதிரி கனவுகளை நாம் கண்டா என்ன மாதிரியான பலன்கள் நாம் பெறுவோம் அப்படிங்கிறத இப்போ விரிவாக பார்க்கலாம். நம்ம நாமளே கனவுல காண்பது ஒரு அரிய நிகழ்வுங்க. அந்த மாதிரி கண்டா அதற்குண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும், கனவுல தன்னை தானே கண்ணாடியில் பார்த்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கனவுல தன்னை தானே கண்ணாடியில் பார்ப்பது போன்று கனவுகளை கனவு காண்பது அவருக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல மணப்பெண் அமைய போகிறாள் என்று அர்த்தம். அந்த மணப்பெண் திருமணத்திற்கு சமாதானம் தெரி தெரிவிப்பால் கூடிய விரைவில் திருமணம் கைகூடும் என்பதற்காகவே இந்த மாதிரி கனவு வருது. தன்னை யாரோ ஒருவர் அழகுபடுத்துவதாக கனவு கண்டால் என்ன மாதிரியான பலன்கள் தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கனவு காண்பவர் தன்னை தானே கனவுல யாரோ ஒருவர் அழகுபடுத்துவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா இது ஒரு மோசமான கனவுங்க. எப்படி அப்படின்னா, நீங்க நெருக்கமா நம்பி இருக்கக்கூடிய ஒருவர், அதாவது ஒரு நண்பர் உங்களுக்கு கூடிய விரைவில் நம்பிக்கை துரோகம் இழைக்க போறார் அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவு வருது. அப்போ இந்த கனவு வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, பார்ட்னர்ஷிப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் வரவு செலவு பற்றி நீங்கள் வந்து கேர் பண்ணவே இல்லை அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் அந்த வரவு செலவு கணக்கில் வந்து சரியான முறையில் கேர் பண்ணுறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்து இப்போ இருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். இதுவே தன்னை யாரோ அவமானப்படுத்துவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கனவு யார் கனவு காண் காண்றாங்களோ அவங்க தங்களோட கனவுல தன்னை யாரோ அவமானப்படுத்துவது போல கனவு கண்டா உங்களோட கூடிய விரைவில் உங்களுக்கு பிரச்சனைகள், சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த மாதிரி கனவுகள் உணர்த்துதுங்க. இதே உங்களை வந்து மற்றவங்க வந்து ஆசீர்வாதம் செய்வதற்கு போல் கனவு வந்துச்சுன்னா இந்த கனவை யார் கண்டீங்களோ தன்னை மற்றவங்க ஆசீர்வாதம் செய்கிற மாதிரியான கனவு உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுக்க எடுக்கக்கூடிய முடிவுகள் பிரச்சனைகளில் யாரோ ஒருவர் உங்களை தவறாக வழி நடத்தக்கூடும் அப்படிங்கிறதையும், அதாவது ஒருத்தர் யாராவது உங்களுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்கிறாங்க, இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய பேச்சை வந்து கேட்காம அவங்களுடைய அறிவுரையை வந்து தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. நீங்கள் எல்லா விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கவனமாக செயல்பட வேணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரியான கனவுகள் ஏற்படுறதுக்கான காரணம். அதே மாதிரி தன்னுடைய உடம்புல ரத்தம் வருவது போல கனவு கண்டா, இப்போ உங்கள் உடம்புல திடீர்னு ரத்தம் வருது, இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கனவு ஏன் வருது அப்படின்னா இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த கஷ்டம் எல்லாமே நீங்கி பொன் பொருள் பெயர் புகழ் இதெல்லாம் வந்து கூடிய விரைவில் கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பணம் இருக்கட்டும், பேர் புகழாக இருக்கட்டும், அதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். இதுவே வந்து அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட, இவங்க யாருன்னே எனக்கு வந்து தெரியாது, ஆனால் வந்து அப்படி ஒரு அறிமுகமே இல்லாதவங்க கிட்ட நீங்கள் போய் பேசுவது போல கனவு கண்டீங்கன்னா கனவு காண்பவர் தன்னை தானே அறிமுகம் இல்லாதவரிடம் பேசிக்கொண்டிருப்பது போல கனவுகளை நீங்கள் கண்டீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் ஒரு நபரை சந்திக்க போறீங்க அப்படிங்கிறதும், அவங்க மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் உச்சக்கட்ட மதிப்பையும் உச்சக்கட்ட இடத்தையும் அடைய போறீங்க அப்படிங்கிறதையும் குறிக்கிறதுக்கு தான் வந்து இந்த மாதிரியான ஒரு கனவு வருது. அப்போது இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துறது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தன்னை தானே ஆசிரியருடன் பார்ப்பது போன்ற கனவு. அதாவது நீங்கள் படித்த ஆசிரியர், அந்த ஆசிரியரோட சந்திக்கிறது போல கனவுகளை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பேசி கொண்டிருக்கிறது போல கனவு பார்த்தீங்கன்னாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும், அந்த முன்னேற்றத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே வந்து அறிவுறுத்தக்கூடியது. தந்தையோட நீங்கள் இருக்கிறது போல கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே கூடிய விரைவில் சரியாகி வளம் பெறுவீங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவு வர்றதுக்கு காரணங்க. இதே வந்து சகோதரி கிட்ட தன்னை தானே பேசுறது போல, உங்களுடைய கூட பிறந்த சகோதரிகள் கிட்ட நீங்கள் பேசுகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா இந்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரும் அப்படிங்கிறதும், உடல் நலம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிக்க இந்த மாதிரியான கனவு ஏற்படுதுங்க. இதே நீங்கள் வந்து தன்னை தானே அழகுபடுத்தி கொள்வது போல கனவு காண்பவர் அவருக்கு கூடிய விரைவில் தொழிலில் நட்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. தான் யாருக்காவது அறிவுரை கூறுவது போல கனவு வந்துச்சு அப்படின்னா மனம் வந்து கசப்புகள் ஏற்படுவதற்கும் அதிகம் வாய்ப்புள்ளது அப்படிங்கிறது இந்த மாதிரியான கனவுகள் ஏற்படுதுங்க. யாருக்காவது தான் முத்தம் கொடுப்பது போல கனவு வந்துச்சுன்னா யாரோ ஒருவருக்கு இந்த மாதிரி முத்தம் கொடுக்குற மாதிரி முன்ன பின்ன பார்க்காதவங்கள அப்படி கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு கூடிய விரைவில் பிரச்சனைகள் அல்லது வருத்தமான செய்திகள் வரப்போகுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது தான் இந்த மாதிரியான கனவு வர்றதுக்கு காரணம்.